அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பக்தி கதைகள் ஆண்டவன் உங்கள் அருகே. வைகுண்டத்தில் ஒரு நாள் சற்று ஏகாந்தமாக அமர்ந்திருந்த மகாவிஷ்ணு தம் அருகே பவ்யமாக நின்று கொண்டிருந்த கருடனிடம், கருடா, இந்த உலகில் எத்தனை வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள் என்று உனக்கு தெரியுமா என்று கேட்டார். மூன்று வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள் எம்பெருமானே என்றார் பெரிய திருவடி. இத்தனை கோடி மனிதர்களை மூன்றே பிரிவில் அடக்கி விடலாமா? ஆச்சரியமாக இருக்கிறதே, எப்படி என்று ஒன்றும் தெரியாதவர் போல் கேட்டார் திருமால். ஐயனே, தங்களுக்கு தெரியாதது இல்லை, இருந்தாலும் நீங்கள் கேட்டதால் சொல்கிறேன். முதல் வகை மனிதர்கள் பறவையும் அதன் குஞ்சுகளும் போன்றவர்கள். பறவை முட்டையிட்டு குஞ்சு பொரித்துவிட்டு இரை தேடி எடுத்து வந்து ஊட்டுவதை மட்டுமே கடமையாக செய்யும். பறவை குஞ்சுகளுக்கு தங்களுக்கு ஊட்டப்படும் இரைதான் தெரியும். தன் தாய் தகப்பன் உறவெல்லாம் எதுவும் தெரியாது. வளர்ந்ததும் அதுவாகவே பறக்க முயற்சி செய்யும். சில தோற்று விழுந்து மடியும், மீந்து போனவை வாழும் வரை வாழும். இந்த வகை மனிதர்கள் ஏழ்மையுடன் போராடுவார்கள். கிடைத்தால் உண்பார்கள், இல்லையா பட்டினி. அவர்களுக்கு கடவுளை பற்றியே தெரியாது. வாழ்வார்கள், மடிவார்கள். இரண்டாம் வகையினர் பசுவும் அதன் கன்றையும் போன்றவர்கள். பசுவும் கன்றும் தனித்தனியே கட்டப்பட்டிருக்கும். கன்று பசுவை பார்த்ததும் பசு கன்றை பார்த்ததும் சத்தமிடும். தாயின் மடியிலிருந்து பால் அருந்தினால்தான் பசி அடங்கும் என்று கன்றுக்கு தெரியும். ஆனாலும் அதன் கழுத்தில் கட்டப்பட்டிருக்கும் சிறு கயிறு அதனை தடுக்கும். கன்று இழுத்து இழுத்து பார்த்து விடுபட வழி தெரியாமல் ஏங்கும். அதுபோல மக்களில் ஒரு சாரர் மோட்சத்தை அருளக்கூடியவர் நீங்களே என்பதை அறிவர். ஆனாலும் உம்மிடம் வர முடியாமல் பாசம் என்னும் கயிற்றில் மாட்டிக்கொண்டு இருப்பர். அவர்களது மனம் மட்டும் உம்மை எண்ணி ஏங்கி தவிக்கும். மூன்றாம் வகையினர் கணவன் மனைவி போன்றவர்கள். முன்பின் அறியாத ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளும் ஒருவன் முதலில் அவளிடம் முகம் கொடுத்து கூட பேச மாட்டான். ஆனால் அவளோ உடை உடுத்துவது முதல் சமைப்பது வரை அனைத்தையும் அவனுக்கு பிடித்த வகையில் செய்து பாசமும் பரிவும் காட்டி அவனை தன் பக்கம் ஈர்ப்பாள். அதன் பின்னர் அவன் அவள் அன்பில் கரைந்து ஒரு பொழுதும் அவளை பிரியாமல் இருப்பதையே விரும்புவான். அதுபோல ஒரு சாரார் உம்மை காணாமலே பிறர் மூலம் உணர்த்தப்பட்டு உம்மையே நினைத்து வாழ்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை தாங்கள் முதலில் சோதிக்கிறீர்கள். அப்பொழுதும் அவர்கள் மாறாமல் பக்தி செலுத்துவது கண்டு அவர்களை உங்களுடைய அருள் மழையில் நனைவிக்கிறீர்கள். எல்லா செயல்களிலும் உறுதுணையாக அவர்கள் அருகிலே இருக்கிறீர்கள். சொல்லி முடித்த கருடனை அன்புடன் பார்த்து புன்னகை புரிந்தார் புருஷோத்தமன். நன்றி, வணக்கம்.